கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். முதல் ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரத்தியும் ஆசாரியனாகிய சகரியாவின் மனைவியுமாகிய எலிசபெத் குறித்து இந்த எபிசோடில் நாம் பார்க்கலாம். எலிசபெத் அவளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. சகரியாவும் எலிசபெத்தும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின் படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். இருவரும் அனுதினமும் ஆண்டவரிடம் தன்னுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் பிள்ளைக்காக அவர்கள் ஏறெடுத்துக் கொண்டிருந்தார்கள். தேவாலயத்தில் சகரியா தூபம் காட்டுகிற வேளையிலே கர்த்தருடைய தூதனானவன் தூபபீடத்தின் வலது பக்கத்திலே நின்று சகரியாவுக்கு தரிசனமாகி அவனுக்கு பிறக்க போகிறதான பிள்ளையை குறித்து ஒரு தீர்க்க தரிசனத்தை அவர்களுக்கு ஒரு சகரியாவை பார்த்து, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவி எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சி உண்டாயிருக்கும், அநேகர் சந்தோஷப்படுவார். கர்த்தருக்கு முன்பாக அவன் பெரியவனாய் இருப்பான், திராட்சரசமும் மதுவும் குடியான், தன் தாயின் வயிற்றிலே பரிசுத்தாவியினால் அபிஷேகம் பண்ணப்படுவான். இஸ்ரவேல் சந்ததியாரில் அநேகர் அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திருப்புவான். பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளிடத்திற்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களுடைய ஞானத்திற்கும் திருப்பி உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவர்களுக்கு முன்னே நடப்பான் என்று கூறினார். தேவ தரிசனத்தோடு பிறந்த யோவான் ஸ்நானகன் இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும் பொருட்டும் இஸ்ரேல் ஜனத்திற்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தெரியப்படுத்தவும் இயேசுவுக்கு முன்பாக நடந்து போகிறவனாகவும் காணப்பட்டான். எலியாவின் ஆவியும் பலமும் அவனுக்குள் இருந்தபடியால் ஏரோது ராஜாவின் பாவத்தை குறித்து அவனிடத்தில் கண்டித்து உணர்த்தி அதன் நிமித்தம் சிறை சேதமும் பண்ணப்பட்டான். முதன் முதலில் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட எலிசபெத் விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டது அவளுக்கு நிறைவேறும் என்று காத்திருந்தது போல நாமும் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி காத்திருப்போம். எபிரேயர் 6:16 கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆபிரகாமின் மேலுள்ள அந்த வாக்குத்தத்தம் நம்மேலும் இருக்கிறது. ஏனால் நாமும் ஆபிரகாமின் சந்ததி. நாம் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவதிகள். தேவன் மிகுந்த இரக்கம் உள்ளவர். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை அன்பானவர்களே. ஸோ கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய இரக்கம் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவனும் அது வல்லமை உள்ளதுமாய் இருக்கிறது. ஸோ அவரோட வார்த்தையை நம்பி எலிசபெத்தை போல விசுவாசம் உள்ளவர்களாய் நாமும் ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காண கிருபை செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.